இது வந்து தொட்டா சினுங்கி, தொட்டா சுருங்கி வந்து நட்டு இருக்கோம் நாங்கள் தோட்டத்தில். இது வந்து தனியாக தொட்டியில் போன வாரம் வந்து இந்த தொட்டா சினுங்கி அந்த குப்பை மேட்டில் இந்த மாதிரி வயல்வெளி அந்த மாதிரி இடத்துல இருக்கும். அதை நம்ம மந்திரம் சொல்லி நம்ம நட்டதால் நம்ம வீட்டுக்குள்ளேயே இது வச்சது வளர்ந்துடுச்சு. இது நம்ம தொட்டால் சுருங்கும். இதனுடைய பயன்கள் என்று நான் உங்களுக்கு விரிவுரையாக சொல்கிறேன். பாருங்க, அப்படி தொட்டதுமே சுருங்கிடுது பாருங்க. சுருங்குது பாருங்க. இப்படி அதுக்கு தொடு உணர்ச்சி வந்தால் சுருட்டுக்கும். இது அழகாக இருக்குது. இப்படி தொட்டதான் சுருங்கிடுச்சு பாருங்கள். அப்படி சுருங்கி வருது. இது பேர் தொட்டா சினுங்கி. புரிதலுக்கான பதிவு. இதனுடைய பலன்களையும் பயன்களையும் இப்பொழுது வெளியிடுகிறேன். ஆத்ம வணக்கம். நம்ம போன வாரம் வந்து தொட்டா சினிங்கை பற்றி நம்ம பார்த்தோம். அதனுடைய பயன்களை பற்றி இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கோம். அதாவது தொட்டா சினிங்கி அல்லது தொட்டால் வாடின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து காமவர்த்தினின்னு நம்ம சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பயன் தரக்கூடிய அரிய மூலிகை வகையாக சேர்ந்தது இது. இது ஒரு வகை மூலிகை செடி. இது வந்து ஆங்கிலத்தில் வந்து மிமோசா பியூடியா என்று கூறுவர். இந்த தாவரியல் பெயர். இது தொட்டவுடன் இலைகள் எல்லாம் வந்து மூடிக்கொள்ளும் தன்மை உடையது. இது குழந்தை பேருக்கு வந்து மிக சிறப்பான மருந்து, அரிய வரப்பிரசாதம் கூட என்று சொல்லலாம். இது குழந்தை பேர், தோல் நோய் மற்றும் ஆண்மை குறைபாடு போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் மருத்துவ மொழியாக இது உதவுகிறது, பெரிதும் உதவுகிறது. இது மருத்துவ பயன்களில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து அதிகமான உடல் சூடு, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், நம்ம பேதி ஆகும்போது அந்த மூல சூடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது சீத பேதி, இரத்தம் மூலம், இந்த மாதிரி முக்கியமான வியாதிகளுக்கு இது பெரிதும் பயன்படுகிறது.
இது ஆண் பெண் இருபாலருக்கும் முக்கியமான அருமருந்தாக செயல்படுகிறது. இது நம்ம வந்து மோரில் அரைச்சி, மோரில் கலக்கி, இது நம்ம இலையை அரைச்சி தயிரில் கலந்து 5-6 நாட்கள் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் போயிடும். அதாவது சூடு, இந்த வெட்ட சூடுன்னு சொல்லுவாங்க. அதாவது மலம் கழிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்கெல்லாம் இது வந்து பயன்படுத்தணும். இந்த மாதிரி அரிய வகையான மூலிகைலாம் வந்து நம்ம தோட்டம், இந்த தோட்டம், இந்த கழிவுப் பொருள்லாம் இருக்குது, இந்த குப்பை மேடு, இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கும். அதை நான் எடுத்துன்னு வந்து எங்களுடைய தோட்டத்தில் பயிரிட்டோம். அது சில மந்திரங்கள், மூல மந்திரங்கள்லாம் சொன்னோம். அதுக்கு முன்னே சாதாரணமாக வச்சோம், இறந்து போயிடுச்சு. அதுக்குண்டான அந்த தூய்மையாகவும் மன தூய்மையாகவும் அந்த மந்திரத்தையும் உத்தரித்து அதை நம்ம வச்சோம்னால் கரெக்டாக வந்துடுது. அதனுடைய பயன்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ அந்த விரிவுரையாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வெளியீடு யோகாங்களின் யோகத்தினுடைய தன்மைகள், ராஜயோகம், பிரம்ம யோகம், விபாசன யோகம், வாசி யோகம், அஷ்டாங்க யோகம், இப்படி பல நிலைகளில் இருக்க யோகங்களை பற்றி விவரமாக விரிவுரையாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கும் அத்தனை தகவல்களும் வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம். தொட்டால் சினுங்கி வந்து பெரும்பாலும் வந்து நாட்டுப்புற பக்கத்தில் பார்க்கணும்னா இந்த வயல் வரப்பு, இந்த பச்சை பசேர்னு என்று இருக்கும், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துங்கள்லாம் வந்து அதிகமாக வளர்ந்து வரும். இது ஒரு அரிய வகையான மூலிகை. இது வந்து மருத்துவ குணங்கள் கொண்ட இயற்கை, அதாவது அருமருந்தாக நமக்கு அரிய சஞ்சீவியாக நமக்கு பயன்படுகிறது. இதை வந்து நம்ம மேலும் பார்ப்போமானால் நமஸ்கார் என்றும் அழைப்பார். நமஸ்காரம் என்று மூலிகையின் பெயர். காமவர்த்தினி, தொட்டால் சினுங்கி, தொட்டால் சுருங்கி என்று பல பெயருடன் இதை பெயரிட்டு வராங்க. மேலும் இதை பார்க்குவோமானால் இது ஆண் பெண் இருபாலருக்கும் முக்கியமான அருமருந்தாக செயல்படுகிறது. இது நம்ம வந்து மோரில் அரைச்சி, மோரில் கலக்கி, இது நம்ம இலையை அரைச்சி தயிரில் கலந்து 5-6 நாட்கள் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் போயிடும். அதாவது சூடு, இந்த வெட்ட சூடுன்னு சொல்லுவாங்க. அதாவது மலம் கழிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்கெல்லாம் இது வந்து பயன்படுத்தணும். இந்த மாதிரி அரிய வகையான மூலிகைலாம் வந்து நம்ம தோட்டம், இந்த தோட்டம், இந்த கழிவுப் பொருள்லாம் இருக்குது, இந்த குப்பை மேடு, இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கும். அதை நான் எடுத்துன்னு வந்து எங்களுடைய தோட்டத்தில் பயிரிட்டோம். அது சில மந்திரங்கள், மூல மந்திரங்கள்லாம் சொன்னோம். அதுக்கு முன்னே சாதாரணமாக வச்சோம், இறந்து போயிடுச்சு. அதுக்குண்டான அந்த தூய்மையாகவும் மன தூய்மையாகவும் அந்த மந்திரத்தையும் உத்தரித்து அதை நம்ம வச்சோம்னால் கரெக்டாக வந்துடுது. அதனுடைய பயன்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ அந்த விரிவுரையாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வெளியீடு யோகாங்களின் யோகத்தினுடைய தன்மைகள், ராஜயோகம், பிரம்ம யோகம், விபாசன யோகம், வாசி யோகம், அஷ்டாங்க யோகம், இப்படி பல நிலைகளில் இருக்க யோகங்களை பற்றி விவரமாக விரிவுரையாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கும் அத்தனை தகவல்களும் வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.